சார், உங்களுக்கு கால் பண்ண நினைச்சா வந்துட்டீங்க.
மக்கள் நல பணியாளர் சங்கம் நிறைவேற்று, நிறைவேற்று. 21, 2016, 2021 தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று. காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள். 13,500 மக்கள் நல பணியாளர் குடும்பங்களை காப்பாற்றுங்கள். அமல்படுத்து, அமல்படுத்து. சென்னை அமல்படுத்து.
நிவாரணம் கொடு, நிவாரணம் கொடு. 8/11/2011 இன்று வரை இறந்து போன படி 5 லட்சம் வழங்கிடுக. தேர்தல் அறிக்கை சொன்னபடி 5 லட்சம் வழங்கிடுக. வேலை கொடு, வேலை கொடு. 1/7 7/11/2024 வரை இறந்து போன பணியாளர்களின் வாரிசுகளுக்கு வேலை கொடு, வேலை கொடு. ஓய்வு பெற்ற பணியாளர்களின் வாரிசுகளுக்கு வேலை, பணியாளர்களின் வாரிசுகளுக்கு. ஜெயலலிதா அரசால் 3 முறை பழி வாங்கப்பட்ட பணியாளர்களை நிரந்தர பணி வழங்கிடுக. மக்கள் நல பணியாளர்களுக்கு உங்களை விட்டா எங்களுக்கு நாதி இல்லை, நாதி இல்லை. காப்பாற்ற யாரும் இல்லை. நாதி இல்லை, நாதி இல்லை. உங்களை விட்டால் எங்களுக்கு நாதி இல்லை, நாதி இல்லை. காப்பாற்ற
நிறைவேற்று, நிறைவேற்று.
மக்கள் நல பணியாளர்கள் சங்கம் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இன்றைய தினம் மாலை 3 மணி அளவில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலும் மக்கள் நல பணியாளருடைய 35 ஆண்டு காலான கோரிக்கை இன்று வரைக்கும் செவிசாய்க்காமல் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தை தட்டி எழுப்புவதற்காக இன்றைய தினம் இன்று இருக்கக்கூடிய மக்கள் நல பணியாளர்களும் கூடி இன்றைய தினத்தில் காலமுறை ஊதியமும் பணி நிரந்தரமும் வேண்டும் என்று இன்று இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆட்சியர் அலுவலகம் முன்பு இங்கு இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பணியில் இருக்கக்கூடிய மக்கள் பணியாளர்கள் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இன்று இந்த கண்டன முழக்க ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
கருப்பு பேஜ் அணிந்து மற்றும் கருப்பு சட்டை அணிந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழக அரசு இதை உடனடியாக செவிசாய்த்து இந்த மக்கள் நலப் பணியாளருக்கு நீண்ட நாள் கோரிக்கையான 35 ஆண்டுகாலான கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். காலமுறை ஊதியம் அனைவருக்கும் வழங்க வேண்டும். தேர்தல் வாக்குறுதியில் அளித்தபடி 2016 2021 தேர்தல் வாக்குறுதியில் மக்கள் நலப் பணியாளருக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மக்கள் நலப் பணியாளர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்வோம், காலமுறை ஊதியம் வழங்குவோம் என்று இந்த தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்த இப்போது இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இதை செவிசாய்த்து உடனடியாக மக்கள் நலப் பணியாளருக்கு இந்த நீண்ட நாள கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில், அதேபோல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் எங்களுக்கு மக்கள் பணியாளருக்கு காலமுறை வழங்க வேண்டும், பணி நிரந்தரம் வேண்டும் என்ற அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த தமிழக முதல்வர் அவர்களை மக்கள் பணியாளர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். சந்தனகுமார், மாவட்ட பொறுப்பாளர், தூத்துக்குடி மாவட்டம் தமிழ் சங்கம்.